ஸோ கைஸ், தளபதியோட கட்சி நேம் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து ஒரு குறைய ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. வெற்றிக்கு பக்கத்தில் பார்த்தோம்னா இக்கு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதை வந்து சேர்க்க மறந்துட்டாங்க. இந்த மாதிரியே ஒரு பிழை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அது பார்த்தோம்னா நிறைய பேரால் ஒத்துக்கப்பட்டுச்சு. தளபதி ஃபேன்ஸும் பார்த்தோம்னா நிறைய பேர் ஒத்துக்கிட்டாங்க. இப்போ அதுக்கு ஸ்பெஷலாக பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னே பார்த்தோம்னா நேம் ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற நியூஸ் கிடச்சிருக்கு. அதாவது இக்கு அப்படிங்கிற எழுத்தையும் பார்த்தோம்னா இது கூட ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற நியூஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை பற்றி தான் இப்போ நியூஸ் சேனல்ஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ விமர்சனங்களை பார்த்தோம்னா தளபதி ஏற்றுக்கிறது ஒன்றும் பொது விஷயம் கிடையாது. அவரே நிறைய இடத்துல பார்த்தோம்னா அதை பதிவு பண்ணியிருப்பார். அது மாதிரி எந்த விஷயத்துலையும் பார்த்தோம்னா ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் பார்த்தோம்னா சேஞ்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற நியூஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இனிமேல் தமிழக வெற்றி கழகம்னு இருக்காது, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு தான் இருக்கும். அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கூடிய சீக்கிரமாக பார்த்தோம்னா அதை பற்றின அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வரும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அரசியலில் சில பேர் பார்த்தோம்னா விமர்சனங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்குண்டான கருத்துக்களை மட்டுமே பேசிகிட்டு இருப்பாங்க. அதாவது தா செஞ்சதா கரெக்ட் அப்படின்னு மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் தளபதி அந்த மாதிரி கிடையாது. விமர்சனங்கள் வந்தால் பார்த்தோம்னா அதை வந்து சரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதே மாதிரி தான் பார்த்தோம்னா கொக்கோ கோலா கூட நடிச்சிருந்தாரு. அப்போ பார்த்தோம்னா பிரச்சனை பண்ணாங்க. இனிமேல் வந்து நான் அந்த மாதிரி நடிக்க மாட்டேன் அப்படின்னு பார்த்தோம்னா விமர்சனம் ஏற்றுட்டு பார்த்தோம்னா தவிர்த்திருந்தாரு. இந்த மாதிரியான சில விஷயங்கள் பார்த்தோம்னா தளபதி எப்பவுமே தொடர்ந்து பண்ணுவார். அதே மாதிரி தான் இந்த விஷயத்திலும் பண்ணியிருக்காரு. ஸோ பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.